வணக்கம். இந்த கோயில் தமிழ்நாடை ஒட்டி கோலார் தங்கவயல் பங்காருப்பட்டிலிருந்து கேஜிஎஃப். இங்கே வந்து தங்கம் எடுப்பாங்க. இங்கே வந்து எல்லா ஜாதி மதம் பேதம் இல்லாத எல்லா மக்களும் ஒன்றா வாழக்கூடிய இடம் இந்த ஒரு இடம்தான் தங்கவயல். கோலார் கோல்டு ஃபீல்டுன்னுவாங்க. நம்ம இந்தியாவிலேயே வந்து தங்கத்தை வெட்டி எடுக்கக்கூடிய கேஜிஎஃப். இங்கே வந்து முதல் முதல்ல வந்து வெள்ளைக்காரன் வந்து கண்டுபிடிச்சி நம்மளுடைய தமிழ்காரங்களை தான் கொண்டு வந்து இங்கே வந்து எல்லாத்தையும் வந்து வேலைக்கு வச்சுருந்தாங்க. இங்கே வந்து அம்மன், சக்தி வாய்ந்த அம்மன். பேர், கோயில் பேர் வந்து உத்தண்டி அம்மன். இங்கே பின்னாடி வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலை வந்து கட்டுறதுக்காக, பெருசு பண்ணுறதுக்காக வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணால் அந்த கோயில் இப்போ இடிக்க வந்தான். இடிக்கும் போது அவருக்கு கண்ணு போயிடுச்சு. அந்த இது பூமியிலேருந்து ரத்தம் வெளியே வந்தோடனே அவர் கண்ணு பட்டு கண்ணு போயிடுச்சு. அப்போ வேண்டினார், இந்த மாதிரி நான் வந்து என் கண்ணை கொடு, நான் இந்த கோயில் அப்படியே விட்டுறேன், பல ஆயிரம் பேர் வந்து இங்கேயே தரிசனம் பண்ண வைக்கிறேன்னு சொன்னோடனே, அதே மாதிரி கண்ணு வந்தோடனே இந்த கோயில் அப்படியே விட்டு கொடுத்து ஒரு அம்மா இங்கே பராமரிச்சிருந்தாங்க. அந்த அம்மா பார்த்திங்கன்னா அவங்களுடைய சமாதி அந்த இடத்துல இருக்குது.
உள்ளே எடுக்கலாம்ல,
அவங்க வம்சம்தான் வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே வந்து பாம்பு புத்து இருக்குது, நாகங்கள் அதிகம் இருக்குது. இந்த நாகம் வந்து முட்டை பால் வைக்கும் போது அது வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். இதை வந்து இந்த முட்டையும் பாலையும் வந்து நம்மளுடைய குரங்கினங்களும் வந்து அங்கே வந்து நிறையா இருப்பாங்க. அவங்களும் எடுத்து இது பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. ரொம்ப அதிசயமான இடம். இந்த இடத்துல குழந்தை, இந்த ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்த உடனே இந்த கேஜிஎஃப் கோல்டு ஃபீல்டுக்கே அம்மா தான் வந்து காவல் தெய்வம். அம்மா தான், உதண்டி அம்மா தான் வந்து காவல் தெய்வம். அவங்க வந்து நைட்டில் வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு அம்மா வந்து உட்காந்துட்டே இருப்பாங்களாம். நைட்டில் எல்லாம் பயப்படுவாங்க. ஒரு சத்தம் கேட்குமா, சலங்கை சத்தம் கேட்குமா, ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்களாம். உட்காந்துட்டு இருக்கும்போது எல்லாம் பயந்து பயந்து பார்த்துருப்பாங்களாம். அம்மாவை நேரடியாக பார்த்தவங்க நிறைய பேர். இவங்க தான் உத்தண்டி அம்மா. மூலஸ்தானம் பாருங்கள், அம்மா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க பாருங்கள். எப்போ வேணாலும் போய் கும்பிடலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். தங்கத்துக்கு மேலே உட்காந்துருக்காங்க பாருங்கள். இங்கே தான் வந்து அம்மனுடைய புத்து. இங்கே பாருங்கள், கீழே அது ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த ஹோல்ஸில் தான் வந்து சர்ப்பம் இருக்குது. பெரிய வெள்ளைக்காரன் இங்கே தான் வந்து குத்தி அது கண்ணு போய் அவருக்கு வந்து கண்ணு கிடைச்ச இடம் அது. உடனே கோயிலை கட்டி கொடுத்து இது நிறைய அந்த காலத்தில் வந்து வெள்ளைக்காரனுக்கு வந்து ஆங்கிலேயர் நம்ம நாட்டை ஆளும்போது நம்மளுடைய தமிழ்நாட்டில் நிறைய சக்தி வாய்ந்த தெய்வங்களெல்லாம் நேரடியாக வந்து தொடர்பு கிடச்சிருக்கு அவங்களுக்கு. அதனால தான் வந்து நம்மளுடைய நாட்டை வந்து அவங்க கைப்பற்றணும்னு கைப்பற்றி எல்லா ஓலைச்சுவடிகளையும் எடுத்துகிட்டு போனாங்க. அதை பார்த்து தான் நிறைய வந்து கண்டுபிடிப்புகள் நடந்தது. இங்கே தான் சர்ப்பம் இருக்கிறது. எப்போ வரும் போகும். நிறைய பேருக்கு கண்ணுக்கு கிடச்சிருக்காங்க. அது நமக்கு பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் கண்ணுக்கு தென்படுவாங்க. வர்றது போகிறது, அந்த பால் முட்டை சாப்பிட்றதெல்லாம் இங்கே வேண்டிட்டு போனால் நமக்கு என்ன 12 ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதலாக இருக்கும். அந்த வேண்டுதலை வந்து பலிக்கக்கூடிய இடம். கல்யாணத்துக்காக வேண்டுறாங்க, கல்யாணம் நடக்குது. பொங்கல் வச்சிட்றேன்றாங்க, பொங்கல் வச்சு நாம் வழிபடுறாங்க. இந்த மாதிரி நிறைய வேண்டுதலை வச்சுக்கிறாங்க. வேலைக்காக நிறைய வேண்டுதல். அப்புறம் பாருங்கள், இங்கே குழந்தை பிறந்தோடனே இங்கே தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து இந்த தங்க வயல் மக்கள் இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. இங்கே ஜாதி மத வேதம் இனம் அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. இங்கே கோயிலில் வந்து நிறைய 5 சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கங்களில் தான் தங்கத்தை வெளியே கொண்டு வருவாங்க. நம்ம வந்து எங்கே நின்றுட்டு இருக்கோம்னா தங்கத்து மேலே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இது நம்ம கீழே தங்கம் இருக்குது. அங்கே வந்து மைன்ஸ் கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த மைன்ஸில் மண்ணெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்து அப்படியே தங்கமாக மாறக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லி ஆங்கில ஆராய்ச்சியிலே சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, சக்தி துர்கை சரஸ்வதி லக்ஷ்மி அப்படியே உட்காந்துருக்காங்க. உத்தண்டி அம்மா 3 சக்தியாக உட்காந்துருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.